அந்த பாபம் எதுன்னு வேதத்திலேருந்து சரியா தெரிஞ்சுண்டு அதுலேருந்து விரக்தாளானும். அந்த விரக்தாள் பாப்பத்திலேருந்து விரக்தாள் ஆனோம்னா எப்படி ஆகும்னா, நம்ம புத்தி வந்து எப்போ ப்ராப்பரா நல்ல கர்மாக்கள்லயே நிலை நின்னு இருக்கோ அப்போதான் நிஷித்த கர்மா பாப கர்மாக்கள்லேருந்து விலகும். இல்லைன்னா என்ன ஆகும்னா, இவனுக்கு பாப கர்மான்னு தெரிஞ்ச பட்சத்திலையும் இவன் வந்து அந்த தப்பை பண்ணுவான். இப்போ ஸ்திரீ சங்கம் பண்ணக்கூடாது, அது நிஷித்தம். பரஸ்திரிய பார்க்க கூடாதுங்கிறது புருஷனுக்கு ஒரு நியமம். அப்போ அந்த பரஸ்திரிய கெட்ட திருஷ்டியில பார்க்கக்கூடாதுங்கிற நியமம் இருந்த பட்சத்திலையும் இவன் என்ன பண்ணுவான்னா, இவனுக்கு அது தெரியும் தப்புன்னு, ஆனாலும் கெட்ட திருஷ்டியில பார்ப்பான். ஏன்னா இவனுக்கு புத்தியில அது ஸ்திரமா இல்லை. எப்போ ஸ்திரமா இல்லையோ அப்போ அந்த கர்மாவை பண்ணுவான். இப்போ ஜூஜ் ஆடுறதுக்கு, கேம்பிளிங் பண்ணுறது, திருடறது, இது மாதிரி எல்லாம் தப்புன்னு தெரியும். ஆனா இவனுக்கு ஆசையால என்ன பண்றான், தெரிஞ்சாலும் அதை பண்றான். இப்போ இது பண்ணாம இருக்கணும்னா அம்பாள்கிட்ட வேண்டிக்கலாம். இன்னொரு உபாயம் என்னன்னா, எப்போ எப்போ மனசு பாப்பத்தோடு சிந்தனைக்கு போறதோ அப்போ எல்லாம் உங்க இஷ்ட தெய்வத்தோடு ஸ்மரணையை பண்ணலாம். எப்போ எப்போ பாப்பத்து பக்கமா போறதோ, எப்போ எப்போ திருஷ்டி தப்பா போறதோ, எப்போ எப்போ கெட்டமான சித்தவிருத்திகள் மனசுக்குள்ள வருதோ, சுவாபாவிகமா இவ்வளோ வருஷம் அதை குடிச்சதுனால அது சுவாபாவிகமா வரும். அப்போ அந்த வந்ததை நம்ம எப்படி உடனே நிறுத்த முடியும், நிரோதத்தை எப்படி பண்ண முடியும் அதன்னு கேட்டா, ரொம்ப புருஷ பிரயத்னத்தை போட்டு பண்ணா என்ன ஆகும்னா அது திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கும். நீங்க பாருங்க, ஒண்ணு பண்ண மாட்டேன், இன்னைக்கு ஏகாதசி சாப்பிட மாட்டேன்னு உட்காந்தா அன்னைக்கு தான் ரொம்ப பசிக்கும். அதே மாதிரி இன்னைக்கு நான் எதையும் கெட்டதா நினைக்கவே மாட்டேன்னு உட்காந்தா அன்னைக்கு தான் எல்லாம் வரும். அப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும்னா, சங்கல்பமே பண்ணிக்காம எப்ப எப்போ மனசுல கெட்ட சித்தவிருத்திகள் வருதோ, எப்போ எப்போ கெட்ட தோஷங்கள் எல்லாம் மனசுல காணறதோ, அப்போ எல்லாம் என்ன பண்ணன்னா உடனே இஷ்டமான தெய்வத்தை மனசுல கொண்டு வரணும். எப்போ இஷ்டமான தெய்வம் மனசுக்குள்ள வருதோ அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த சித்தவிருத்திகள் இந்த பிரபாவத்துக்கு, இந்த இஷ்ட தெய்வத்தோட நாமத்து முன்னாடி, பிரபாவத்துக்கு முன்னாடி நிக்க மாட்டேங்கிறது. அது உடனே கொண்டு வந்து விடக்கூடாது, அதை கொஞ்ச நேரம் ஸ்மரணை பண்ணணும். அந்த நாமாவையாவது ஸ்மரணை பண்ணணும், இஷ்ட தெய்வத்தையோட ஸ்மரணை பண்ணணும். இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னாரே, வித்யா முத்ராட்சமாலா மிருதகட விலசத், இது மாதிரி மந்திரங்கள் ஸ்லோகங்கள் எல்லாத்தையும் மனசுக்கு கொண்டு வந்து, அப்போ என்ன ஆகும்னா இந்த சிந்தனை பண்ணி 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 இந்த சிந்தனை பண்ணற அவசரத்துல என்ன ஆகும்னா வந்த கெட்ட திருஷ்டிகளோ கெட்ட சித்த விருத்திகளோ கீழே விழுந்துடும். ஏன்னா அதுக்கு நம்ம பலத்தை கொடுக்கல.
பலத்தை ஒரு சித்தவிருத்திக்கு பலத்தை கொடுத்தோம்னா, சித்தவிருத்தினா தாட், ஒரு தாட் நம்ம மனசுக்குள்ள வருது, அதுக்கு நம்ம பலத்தை கொடுத்தோம்னா, இல்ல அந்த பலத்துக்கு பின்னாடி போனோம்னா என்ன ஆகும்னா அது வளர்ந்துட்டே போகும். எந்த அளவுக்கு வளரும்னா ஒரு நாளைக்கு உங்களையே சாப்பிடுற அளவுக்கு வளரும். இப்போ அந்த சித்தவிருத்திக்கு பலத்தை கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிறது இன்னொன்னு கொண்டு வந்து வைக்கணும். எப்படி ஒரு ரூம்ல இருட்டா இருந்த பட்சத்துல அதுல இருக்க வேண்டியதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா லைட்டை போட்டு பாக்குறோமோ, இந்த கெட்ட சித்த விருத்திகளுக்கு முன்னாடி சாத்விகமான மூர்த்திகளை முன்னே கொண்டு வந்து வைக்கணும். அதுவும் ரொம்ப மட்டத்துல இருக்கிறதுனால நான் சொல்றேன், எந்த மூர்த்திகளை நீங்க ஆராதனை பண்ணறேங்கிறது ரொம்ப முக்கியம். ரொம்ப உக்ரமா இருக்கிற மூர்த்திகள் எல்லாரையும் ஆராதனை பண்ணினா மனசு சாந்தமா இருக்காது. ஏன் சாரதைய உபாசனைக்கு உச்சிதம்னு நான் சொன்னேன்னா, சாரதையோ தட்சிணாமூர்த்தியோ இல்ல அது மாதிரி லக்ஷ்மி நாராயணாலோ பரமேஸ்வரனோ இல்ல வெறும் மகாவிஷ்ணுவோ இது மாதிரி இருக்கிற ரூபங்கள் எல்லாம் எதுக்கு ரொம்ப உச்சிதம்னா அது சாத்விகமா இருக்கக்கூடிய பூஜை முறையில இருக்கிறது. சாத்விகமா இருக்கக்கூடிய பூஜையில இருக்கக்கூடிய ஒரு மூர்த்திகள் அது மாதிரி ஒரு சித்தவிருத்தியால மனசுக்குள்ள போடுவா. உக்ரமா ரொம்ப கோரமா இருந்து இவெல்லாம் பண்ண ஒரு பூஜையில நீங்க இருக்கக்கூடிய மனசுல கொண்டு வந்து, இப்ப ஒரு காலபைரவர்னு வச்சுக்கோங்க, காலபைரவர் ரொம்ப உக்ரம். இப்போ அந்த ஆல்ரெடி உங்களுக்கு மனசுல ஆவேசங்கள் நிறைய ஓடின்னு இருக்கு. அந்த சமயத்துல காலபைரவாதி ரூபங்களை உள்ள கொண்டு வந்தேன்னா அது உத்வேகத்தை உன்ன உண்டு பண்ணும். அது அந்தந்த தேவதைக்கு அந்தந்த ஸ்தானத்தை கொடுத்து வைக்கணும். ஏன்னா அந்த காலபைரவாதி தேவதைகள் காவல் தெய்வங்கள் ஆன காலத்துல அவ சுவாபாவிகமா உக்ரமா தான் இருப்பா. அதுக்கு தான் ஸ்ருங்கேரிலையும் பார்த்தேன்னா ஒரு காவல் தெய்வம் காலபைரவர். அதனால சாத்விகமான மூர்த்திகளை இது நான் மட்டும் சொல்ல, பாகவதத்திலையும் சொல்லறது. பாகவதத்திலையும் என்ன சொல்லறதுன்னா உபாசியமான தெய்வம் என்னைக்குமே சாத்விகமான இருக்கணும். அந்த தெய்வம் சாத்விகமான இருந்த பட்சத்துல இவனுக்கும் மனசுல சித்தவிருத்திகளும் சாத்விகமா வரும். ஏன்னா தெய்வமே கோரமா இருந்த பட்சத்துல ரொம்ப உக்ரமா இருந்ததுன்னா இவன் அந்த உபாசனையோட பலத்தினாலேயே இவனுக்கும் அந்த உக்ரத்துவம் அந்த வீரியங்கள் எல்லாம் வந்துடும். அப்படி வந்த பட்சத்துல இவன் ஸ்லிப் ஆர் ஆஃப் சான்சஸ் ரொம்ப இருக்கும். ஏன்னா ஸ்பிரிச்சுவல் லைஃப்னு ஒண்ணு இருக்கே, அது அவ்வளோ ஈஸி இல்லை. வெளியில இருந்து பாக்குறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும், அதுல நிறைய பிட்ஃபால்ஸ் வரும். சிலப்போ ஃபேசினேஷன்னால நம்ம எதையோ நினைச்சுப்போம், அப்படி இல்லை. ரொம்ப தீர்க்கமான தபசுக்கு இருக்கக்கூடிய இடம் இது. இந்த ஃபேசினேஷன் எல்லாம் முடிஞ்சு வரக்கூடிய இடம். அதனால நம்ம எதையோ ஃபேசினேஷன் பண்ணி அப்படி எதையெல்லாமோ ஸ்வீகரிக்கப்படாது. இப்போ எப்ப எப்ப அந்த கெட்ட சித்தவிருத்திகள் வருதோ சாத்விகமான இருக்கக்கூடிய அந்த மூர்த்திகளோட மனசுல தியானம் பண்ணி இப்போ நம்மளுக்கு எல்லாம் இன்னொரு ஸ்லோகமும் தெரியும். மாலா சுதா கும்ப விபோத முத்ரா வித்யா விராஜத் கரவாரி ஜாதாம் அபா காருண்ய சுதாம்புராசிம் ஸ்ரீ சாரதாமாம் பிரணதோஸ்மி நித்யம். இதையும் சச்சிதானந்த சிவாபினவ நரசிம்ம பாரதி மகாசுவாமிகள் தான் எழுதியிருக்கா. இதே ஸ்லோகமும் இந்த ஸ்லோகமும் என்ன சொல்றதுன்னா, அம்பாளுக்கு கையில என்ன இருக்கு, அம்பாளோட மந்தஹாசம் எப்படி இருக்குங்கிற சொல்லுது. அப்போ இது மாதிரி ஸ்லோகங்களை நம்ம மனசுக்கு கொண்டு வந்துட்டு இந்த ஸ்லோகத்தை நல்ல விசாரம் பண்ண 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 என்ன ஆகும்னா இதுக்கு பலம் குறையும். எப்போ இதுக்கு தெரியும் மனசு எப்படி வேலை பண்ணும்னா, மனசுக்கு நம்ம ஒரு தீனியை போடுறது மேலதான் வேலை பண்ணும். நீங்க மனசுக்கு என்ன நிறைய தீனி போடுறீங்களோ அதுதான் உங்களுக்கு சித்தவிருத்தியெல்லாம் வரும். அதுதான் கனவா இவன் சொல்லி கனவாவும் வரும். கனவுக்கு வேற யாரும் பொறுப்பு இல்லை, சகுனம் எல்லாம் ஒண்ணும் இல்லை கனவுக்கு. கனவுக்கு யாரு பொறுப்புனா நீங்க தான் பொறுப்பு. நீங்க ஜாகிரத அவஸ்தையில எழுந்துட்டு இருக்கறச்சே என்னெல்லாம் யோசிக்கிறீங்களோ, என்னெல்லாம் விசாரம் பண்றீங்களோ, என்னெல்லாம் மனசுல போட்டுன்னு குழப்பிக்கிறீங்களோ, அது ஏதோ ஒரு அது ஒரு மனசுல ஒரு குழப்படி பண்ணி உங்களுக்கு ஒரு கனவா காணும். அப்போ ஜாகிரத அவஸ்தையிலையும் சுத்தமா அந்த சித்தவிருத்திகளை வச்சுண்டு, சித்தம் நிர்மலமா வச்சுண்டு, பாவ மண்டலத்துல எல்லாத்தையும் சாத்விகமா வச்சுட்டு இருந்தப்போ உங்களுக்கு இந்த பாப மார்க்கத்துக்கு போற ஒரு சித்த விருத்தி இருக்கே அது வராது. ஏன்னா அதுக்கு தெரியறது, மனசுக்கு தெரியறது, எப்ப எப்போ இது மாதிரி கலுஷமான சித்த விருத்திகள் புத்திக்குள்ள வருதோ இவ உடனே தேவதையை கொண்டு வந்தாங்க நித்தரா. இப்படி நிறைய காலம் பண்ண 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 அபியாசேன து கௌந்தேய வைராகியேன ச கிரஹ்யதே. அபியாசம் பண்ண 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 என்ன ஆகும், அது விழுந்து போகும். அப்போ என்னன்னா பாப மார்காத் விரக்தி. இது புருஷ பிரயத்னத்தால ஒண்ணு பண்ணறது ஒண்ணு. புருஷ பிரயத்னத்துல நான் என்னத்துக்கு சொல்லவே மாட்டேன்னா, புருஷ பிரயத்னம் பண்ண பண்ண இவனுக்கு அதுல கொஞ்சம் அகங்காரம் வந்துடும். என்ன இவனுக்கு விஹிதமான கர்மா பண்ணர்ச்சியே இவன் நான் 3 வேளை சந்தியாவந்தனம் பண்ணுவேன் தெரியுமான்னு பெருமை சொல்லுவான். ஏன்னா இவனுக்கு விஹிதமான கர்மா, அதுல பெருமையே இல்லை, அதை நம்ம பெருமைப்படுத்திட்டோம். அதனால புருஷ பிரயத்னம் இல்லாம தேவதையை ஆசிரயிச்சுண்டு பண்ணா இவனுக்கு புருஷ பிரயத்னமும் இருக்காது, இவனுக்கு சுலபமாவும் அந்த பாப மார்க்கத்திலேருந்து விரக்தி வரும். அதான் எங்க ஆச்சாரியால் சொல்றார், தீர்க்கஞ்சாயுர் யசஸ்ச திரிபுவன விதிதம் பாப மார்காத் விரக்திம்.